எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். As waves, foams and bubbles are different from water. அலை, நீர்க்குமிழி முதலியன எப்படி தண்ணீரிலிருந்து வேறுபட்டவை இல்லையோ அதுபோல the universe emanating from the self is nothing but the self. இறைவனிலிருந்து உருவாகிய இந்த உலகமும் பிரபஞ்சமும் அது இறைவனை தவிர வேறு எதுவும் இல்லை. அதாவது எப்படி நீர்க்குமிழிகள், அலைகள் முதலியன நீர் நீரிலிருந்து வந்தவை, அது நீரை தவிர வேறு எதுவும் இல்லை. அதுபோல இறைநிலையிலிருந்து வந்த இந்த பிரபஞ்சமும் இறைவனே. இது என்ன சொல்கிறது? எல்லாம் சிவமயம் என்பதை விளக்குகிறது. எங்கெங்கு காணிலும் சக்தியடா என்று பாரதியார் கூறியது போல, எங்கு திரும்பி பார்த்தாலும், எதை பார்த்தாலும், எதை உணர்ந்தாலும், எதை கேட்டாலும் எல்லாமே சிவமயம். அதுபோல் சிவத்தில் வந்து சிவத்திலிருந்து வந்த எல்லாம் சிவம்தான். சிவத்திலிருந்து சிவம் தவிர வேறு எதுவும் வர முடியாது. எனவே நாம் பார்க்கும் என இந்த உலகம் எதுவும் பிரபஞ்சம். இது கொஞ்சம் இடக்கு முடக்காக இருப்பது தெரிகிறது. என்ன சொல்கிறார்கள்? இந்த உடலும் பிரபஞ்சம் எல்லாம் மாயை என்கிறார்கள். இந்த பாடல் என்ன சொல்கிறது? இறைநிலையிலிருந்து வந்த அனைத்தும் இறைவனே என்கிறது. அப்படி அந்த பிரபஞ்சம் இறைவன் தான். அதே நேரத்தில் அது மாயை தான். மாயையும் இறைவன் தான் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாயையும் இறைவனே. மாயை என்று நாம் எதை சொல்கிறோமோ அதுவும் இறைவனே. மாயையும் இறைவனும் வேறு வேறு அல்ல என்பதை தான் இந்த பாடல் உணர்த்துகிறது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.